உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் உங்கள் வீட்டில் பணவரவு பல மடங்கு பெருகிக் கொண்டே இருக்க, மகாலட்சுமியின் அருள் பெருகிக் கொண்டே இருக்க இந்த ஒரு விஷயத்தை வெள்ளிக்கிழமை செய்யுங்கள். அன்னைக்கு என்ன செய்யணும் அப்படின்றத பத்தி பார்க்கலாம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
பொதுவா மகாலட்சுமியுடைய அருள் ஒரு வீட்டுல இருந்தது அப்படின்னாலே நிதி பிரச்சனைகள் அப்படின்றது நிச்சயமாக இருக்காது. நிதி பிரச்சனைகள் மட்டும் கிடையாது, குடும்பத்துல இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள் எதுவுமே இருக்காது. குடும்பம் ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஸோ மகாலட்சுமி தாயார் நம்ம வீட்டுல எல்லாருமே நிரந்தரமாக தங்கணும் அப்படின்னு தான் ஆசைப்படுவாங்க. ஸோ அவங்களுக்கு உகந்த நாள் அன்னைக்கு நம்ம சில விஷயங்களை செய்யும் போது நமக்கு மகாலட்சுமியுடைய அருள் அப்படின்றது பரிபூர்ணமாக கிடைக்கும். மகாலட்சுமிக்கு உகந்த நாள் அப்படின்னாலே வெள்ளிக்கிழமை. ஸோ இந்த விஷயத்தை நம்ம வெள்ளிக்கிழமை அன்னைக்கு செய்யும் போது வீட்டில் நல்ல செல்வ வளம் பெருகும். மகாலட்சுமி தாயாருடைய மனம் குளிர்ந்து அவங்க மகிழ்ச்சி அடைந்து செல்வ மழையை நம்ம வீட்டில் பொழிய வைப்பார் அப்படின்னு சொல்லப்படுது. என்ன செய்யணும் அப்படின்றத பத்தி பார்க்கலாம். இதுக்கு முக்கியமாக நமக்கு தேவைப்படக்கூடிய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரம். பச்சை கற்பூரம் அப்படின்னாலே பணத்தை வசியம் செய்யக்கூடியது, பணத்தை ஈர்க்கக்கூடிய தன்மை கொண்டது அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ரொம்ப முக்கியமான விஷயம். இது மகாலட்சுமிக்கும் மகாவிஷ்ணுவுக்கும் உகந்த ஒரு பொருளாக சொல்லப்படுது. ஸோ நீங்க எந்த அளவுக்கு பச்சை கற்பூரத்தை பயன்படுத்துறீங்களோ அந்த அளவுக்கு நல்ல பணவரவு அப்படின்றது உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். அடுத்ததாக நமக்கு தேவைப்படக்கூடிய பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள். ஸோ இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா வெள்ளிக்கிழமையில காலையில பிரம்ம முகூர்த்த நேரத்துல இதை நீங்க செய்யணும். இப்போ வீட்டு வாசல்ல நீங்க எப்பொழுதும் போல தண்ணி தெளிச்சு நல்லா கோலம் போட்டு நிலவாசல்ல நல்லா தொடச்சி மஞ்சள் குங்குமம் இதெல்லாமே வச்சுட்டு ஒரு எலுமிச்சை கட் பண்ணி அங்கே வச்சுடுங்க. அதே மாதிரி நிலைவாசல்ல தொடச்சதுக்கு அப்புறமா கண்டிப்பாக பொட்டு வைக்கிறத மறந்துடாதீங்க. மஞ்சள் குங்குமத்தால பொட்டு வச்சுட்டு ஒரு விளக்கு ஏற்றி வைங்க. நிலைவாசல்ல விளக்கு ஏற்றி வச்சிங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. இப்போ நிலைவாசல்ல தீபம் ஏற்றி வச்சுட்டு அங்கே ஊதுபத்தி ஏதாவது நீங்கள் காட்டிட்டீங்க அப்படின்னாலே மகாலட்சுமி நம்ம வீட்டுக்குள்ள நுழைஞ்சிடுவாங்க. அதுதாங்க ரொம்ப முக்கியமான ஒன்று. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்து வச்சிருக்க அந்த பச்சை கற்பூரத்தையும் மஞ்சளையும் நல்லா தண்ணியில கரைச்சிக்கோங்க. அந்த பச்சை கற்பூரத்தை நல்லா தூள் பண்ணி தண்ணியில கரைச்சிக்கோங்க. அப்பதான் அது நல்லா கரையும். ஸோ கரைஞ்சதுக்கு அப்புறமா அதை பூஜை ரூம்ல வச்சு மகாலட்சுமி பாதத்துல வச்சு வேண்டிட்டு அந்த தண்ணியை வீடு முழுவதுமே நீங்க தெளித்து விடணும். பச்சை கற்பூரத்துடைய அந்த மணத்தினால வீட்டில் இருக்கக்கூடிய எப்படிப்பட்ட ஒரு துர்சக்தியாக இருந்தாலும், அந்த நெகட்டிவ் எனர்ஜியா இருந்தாலும் அது நிச்சயமாக வெளியேறும். ஸோ மூலை முடுக்குகளில் கண்டிப்பா இதை வந்து இந்த தண்ணியை நீங்க தெளிச்சு விடுங்க. அதே மாதிரி நீங்க வாசல்ல தண்ணி தெளிச்சிருக்கீங்க பார்த்தீங்கன்னா அங்கேயுமே இதை வந்து தெளிச்சு விடுங்க. இதனால வீட்டில் நல்ல லக்ஷ்மி கடாட்சம் அப்படின்றது அதிகரிக்கும். உங்களுடைய பண சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அனைத்துமே நிச்சயமாக நீங்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னுடைய சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.